ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் வெல்லியப்பன் என்பவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் கோபக்காரன். மதுவும் மாமிசமும் அடிக்கடி அருந்தி பிறரை காயப்படுத்துபவனாக இருந்தான். மக்களால் வெறுக்கப்படும் அவன் ஒருநாள் கோபத்தில் தன் வீட்டை விட்டு ஓடி ஒரு காட்டுக்குள் சென்றான். அங்கே வெல்லியப்பன் பயந்து தவித்தபோது ஒரு பழைய முருகன் கோயிலைக் கண்டான். அந்த கோயில் மிகவே பழையதாக இருந்தது. யாரும் வரவில்லை. ஆனால் விக்கிரகம் மட்டும் அழகாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. அவன் தன்னுள் பேசிக் கொண்டான்: நான் ஏன் இப்படி நடந்தேன்? என் வாழ்க்கையில் ஒரே வாடை! எல்லோரும் என்னை கைவிட்டார்கள். முருகா, நீயாவது எனக்குச் சற்று கருணை காட்டுவாயா? அவன் தினமும் அந்த கோயிலுக்கு வந்து சுத்தம் செய்யத் தொடங்கினான். புஷ்பம் காணாமல் புல்லும் வைத்து வழிபட்டான். முப்பதாம் நாளில் அவன் கண்களில் கண்ணீர் விட்டபோது ஒரு குரல் கேட்டது. பிழை செய்வது மனித இயல்பு. பிழையை உணர்வது அரிது. உணர்ந்து தம்மை மாற்றிக்கொள்ளுவது தான் உண்மை பக்தி. இந்த குரல் முருகனுடையது. வெல்லியப்பன் உள்ளார்ந்து அழுதான். அவன் வாழ்வில் அன்றிலிருந்து மாற்றம் ஏற்பட்டது. காலாக இருந்தவன் வெண்மையாக ஆனான். மக்களும் திரும்ப வந்து அவரை மதிக்கத் தொடங்கினார்கள்.